வாழும் உலகத்துல வந்து பிரம்மத்தின் சக்தி மூல பிரகிருதின்னு சொல்லி தெரிஞ்சுக்கணும் இல்லையா? அந்த பிரம்ம சக்தியை மூல பிரகிருதியே இச்சா சக்தி, ஞான சக்தி, கிரியா சக்தின்னு மூன்று வித சக்திகளை தோற்றுவிக்குது. அந்த பிரம்மத்தின் சக்தி மூணு சக்தியை தோற்றுவிக்குது. அது ஒண்ணு ஞானத்தை கொடுக்குது, ஒண்ணு செயல்பாடை குறிக்குது, ஒன்னொன்னு விருப்பு வெறுப்பை குறிக்குது. ஆக மொத்தத்துல இந்த மூன்று வித தொழில் குணங்களை தோற்றுவிக்கிறது. அந்த மூல பிரகிருதியிலிருந்து வெளிப்பட்டு தோன்றாமல் மறைந்திருக்கும் மூல பிரகிருதி ஞான வடிவமான அந்த விருட் சக்தி, அதாவது இச்சா சக்தி தோற்றுவிக்குது. அந்த இச்சா சக்தியிலிருந்து ஆன்மீக லாபம் கருதாது எந்த இச்சைய விருப்பமும் இல்லாம மகத்து தத்துவம் தோன்றி, மகத்து என்பது மிக பெரிய வடிவம் கொண்டது, ஆகாயம் போல வெட்ட வெளி போல. அந்த ஆகாயத்தை விட வெட்ட வெளியான அந்த முழுதும் அடைஞ்ச அந்த நிலையில இருக்கிறதுக்கு தான் மகத்துன்னு சொல்லுவாங்க. அப்பேற்பட்ட அந்த மகத்து அறிவான அந்த வெட்டவெளி சூட்சுமத்தில் சூட்சுமா வெட்டவெளியே அறிஞ்சிக்க கூடிய அந்த கிரியா சக்தி ஞான சக்திகளும் அந்த மலர்ந்து முக்குணங்களையும் நிலம், நீர், தீ, காற்று, ஆகாயம் என்ற பஞ்சபூதங்களையும் அந்த ஒன்றோடு ஒன்று சேர்ந்து பஞ்சீகரணம் பண்ணி அந்த இணைந்த தன்மையை புரிஞ்சு கொள்ற இந்த ஸ்தூல தேகத்தை கொடுக்குது கடவுள். அப்ப அந்த ஸ்தூல தேகம் அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது, அந்தலம் அது அரிது, கூன் குருடு பேடு செவிடு நீங்க பிறத்தல் அரிது. அந்த ஸ்தூல சரீரத்தை கிடைச்சத நம்ம ஞானத்துக்குவே பயன்படணும் அப்படின்றது. அந்த ஞான சக்தி வித்யா சக்தி அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு பெரும் பெருது வித்யா சக்தி. இப்ப வித்தைக்கு அறியாத அறிவு கூர்மையா உணரக்கூடிய ஞானத்தை உணரக்கூடிய அறிவு கூர்மையான புத்திக்கு வித்யா சக்தி என்றும், அதை அறிஞ்சிக்க முடியாத ஒரு சக்தியை நம்ம எவ்வளவு சொன்னாலும் மண்டையில ஏறாது அப்படின்னு சொல்றாங்க பாரு. அது மாதிரி அறிய முடியாத ஒரு சக்தியும் அதுக்கு வந்து அவித்யா சக்தின்னு சொல்றோம். இப்ப அறிஞ்சிக்க கூடிய ஞான சக்திக்கு வித்யா சக்தி என்றும், அறியாமையை உணரக்கூடியதுக்கு அவித்யா சக்தி என்றும் சொல்றோம். இந்த இது ரெண்டு சக்தியுமே பராசக்தின்னு சொல்ற அந்த பரம்பொருள் உணர்த்துது நமக்கு. இது வந்து மாயை, இது வந்து ஞானம், இந்த ஞானத்தை பத்தி தெரிஞ்சுக்கோ, மாயையை பத்தி தெரிஞ்சுக்காத அப்படின்னு சொல்லி உணர்த்துது. அப்போ அந்த பராசக்தி வந்து நமக்கு உணர்த்த, அதுதான் ஆதிசக்தி. அந்த அந்த உணர்த்தக்கூடிய அந்த பரம்பொருளாகிய அந்த பராசக்தியே அந்த நிலையில இருந்து நம்ம மாயைக்கு நம்ம வந்து ஓஹோ இது மாயை, நம்ம இதெல்லாம் செய்யக்கூடாது, மாயையே அறவே வெறுக்கவும் கூடாது, விரும்பவும் கூடாது, விருப்பு வெறுப்பு அற்ற நிலையில அந்த மாயையே புரிஞ்சுக்கின்னு செயல்படணும், அதுல பற்று இல்லாம செயல்படணும் அப்படின்னு அவன் ஒருத்தன் நினைச்சிட்டான்னு வச்சுக்கோ. அப்ப அந்த நிலைய விடுதலை அவனுக்கு அந்த நிமிஷமே இந்த பிரபஞ்சத்துல இருந்து விடுதலை அவனுக்கு கிடைச்சிட்டான், விடுதலை அப்படின்னு கிடைச்சிட்டான். அப்போ அப்பேற்பட்ட அந்த விடுதலைய அவன் விடுதலை அடையும் போது அவனுக்கு எந்த பொருளும் அந்த விலைக்கு சொல்ல முடியாது, அவனுக்கு விளக்க முடியாது. அந்த விளங்கக்கூடிய சக்தி எது? அதுதான் பரம்பொருள் சிவம். சிவமின்றி சக்தி இல்லை, சக்தியின்றி சிவம் இல்லை. இந்த சிவமயமான அந்த பர ஆகாசம், அந்த சிவமான அந்த பிரகாசமும் பராகாசத்தையும் எந்த விதத்திலையும் அவன் விமர்சிக்கவோ வடிவம் இதுதான் அப்படின்னு சொல்லி உடையது என்று அறிபவர்த்துக்கோ அறியப்படும் பொருளாவோ அவன் எந்த மூன்றையும் பிரித்து காட்டுவது சக்தி திரிபுடி. அதாவது மூன்று சக்தியும் ஒன்னா இருந்தாலும் இதுதான் அதுன்னு அவனால விளக்கி சொல்ல முடியாது. அந்த அப்பேற்பட்ட அந்த பிரகாசம் உடைய அந்த பரம்பொருள் தனித்து விமர்சிக்க வடிவம் கிடையாது. அந்த மாதிரி அந்த பரம்பொருளை அவனுக்கு நிகர் எதுவுமே கிடையாது அப்படின்றது. அப்போ தன்னோட அதாவது வித்தைன்னா ஞானம் இல்லையா, அமிர்தமும் அழியா தன்மையும் அடைய செய்கிறாள். அதாவது மலபந்தங்களில் கட்டுண்டு இருந்த அழுக்குற்ற கிடக்கும் உயிர்களுக்கு அவியக்தம் சொல்றோம் இல்லையா, இது வித்யா சக்தி, இது அவித்யா சக்தி. இந்த அவித்தியமாய் வெளிப்படாமல் மறைத்து நிற்கிறாள். அப்போ மல பரிபாகம் அழுக்கு நீங்கிய தன்மையரிடம் வித்தியாமாய் அல்லது வெளிப்பட தெரியும்படி விளங்குகிறாள். அப்போ அந்த சக்தி பிரகிருதியிலிருந்து உலகம் தோன்றி, அந்த உலகத்திலிருந்து எல்லா பொருள்களும் தோன்றி, எல்லா பொருள்களிலிருந்தும் பிரகிருதி சக்தி இயங்க ஆற்றலாக இணையப்படுகிறது. அப்போ இணை பிரிவு அறியா இயக்கம் போற்றி, இயங்க எப்பொருளும் எழுந்தன போற்றி, எழுந்தவற்றுள் இருக்கும் இருந்தன போற்றி. அதாவது இயக்க, அதாவது ஞான சக்தி, கிரியாசக்தி, பராசக்தி, இந்த மூன்று வித சக்தியும் அந்த பரம்பொருளை நம்ம சக்தியா நினைச்சு வழிபடும் போது நமக்கு அந்த உணர்த்துது. அப்ப பிரகிருதி சக்தியானது ஜீவர்களின் உடலில் அவரவர் கருத்து இயக்கங்களுக்கு ஏற்ற மாதிரி தன் முன்வினை அனுசரித்து சகல இயக்கங்களுக்கு மூல காரணமான பிராணாயாமம் செய்யறோமே, பிராணா இயக்கமாக செய்யப்படுவது குண்டலினி சக்தி. அப்போ மூச்சு காற்று தான் குண்டலினி சக்தியா இயங்குது. ஒரு ஜீவன் இல்ல மூச்சு காற்று எப்படி குண்டலினி சக்தியா இயங்குது? முதல்ல ஒரு குழந்தை கர்ப்பத்துல உருவாகுது. இப்ப அந்த கர்ப்பத்துல உருவானவுடனே 280 நாளுக்கு அப்புறம் ஒரு நிமிஷம் கூட அது வச்சுக்காது, வயித்தை விட்டு அப்பாற்பட்டது. இது அப்படியே மீறி மண்டோகமா இருந்து ஒரு 2 நாள் வலி இல்லை அது இல்லை ஏதோ ஒரு ப்ராப்ளம்னு சொல்லி அது வச்சு இருந்தா கூட ஒண்ணு அந்த குழந்தைக்கு சேதாரம் ஆகும், இல்ல அம்மாவுக்கு சேதாரம் ஆகும். ஆக மொத்தத்துல அந்த 280 நாட்களுக்குள்ள மூச்சு காற்று அது வெளியே ஏத்தணும் இல்லையா, வெளியேற்றணும் இல்லையா அந்த பிண்டத்தை. அப்போ அந்த பிண்டத்தை வெளியேற்றும் பொழுதுதான் முதல்ல அந்த தொப்புள் கொடியை கட் பண்ணும்போது அந்த மூச்சு காற்று நான் சுருண்டு தொப்புள்ள தான் சுருண்டு இருக்குமா. சுருண்டு இருக்கும்போது அது கட் பண்ணோன்னா ஆன்னு அலறும் அந்த குழந்தை. அப்பதான் ஸ்டார்டிங் மூச்சு காற்று ஸ்டார்ட் ஆகுது. ஒரு மூச்சு காற்று ஒரு குழந்தைக்கு அப்பதான் லங்ஸ் ஒர்க் பண்ணும், ஹார்ட் ஒர்க் பண்ணும். அந்த மூச்சு காற்று வந்து இயங்கின உடனே அட் ஏ டைமே பாடியே இயங்கும். இதுவரையிலும் அது ஒரு ஞானமான படு சூன்யத்துல இருந்த வெட்ட வெளியில இருந்த பரம்பொருளாதான் அந்த குழந்தை அந்த உள்ள இருக்கும், அம்மா வயிற்று உள்ள. அது வெளியே வரும்போது தான் மாயை என்ன என்னன்றதை தெரிஞ்சுக்குது அந்த குழந்தை. அப்போ அந்த கட் பண்ண அந்த உடனே தான் அதுக்கு வந்து அந்த சக்தி இயங்குது. மூச்சு காற்று ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல இயங்குது பாரு, ஆன அலற சதம். அப்பதான் லங்ஸ் இயங்குது, இது ஹார்ட் இயங்குது. அந்த மூச்சு காற்று இயங்குற சக்தியை தான் குண்டலினி சக்தின்னு நம்ம சொல்றோம். அப்போ குண்டலினி சக்தி எங்க இருந்து ஸ்டார்ட் ஆகுது? தொப்புள் நாபிக்கொடி. தொப்புளுக்கு இன்னொரு பேரு நாபின்னு பேரு. அந்த நாபியில இருந்து இயங்குற சக்தி தான் அந்த தொப்புள் கொடின்னு சொல்ற. அந்த இதுல இருந்து இயங்குற சக்தி தான் மூச்சு காற்று. அந்த மூச்சு காற்று எங்க இருந்து போகுது?
மூலாதாரம், அதுக்கு தான் முதல்ல ஆதாரத்துல இருந்து இயங்கந்தனால அதுக்கு மூலாதாரம்னு பேர் வச்சோம். அந்த மூலாதாரத்துல இருந்து ஸ்டார்ட் பண்ண உடனே சகஸ்ராரம் வரலும் போயிட்டு திரும்ப அங்க வந்து வரோம். இங்கேருந்து போவோம், அங்கேருந்து வரோம், இங்கேருந்து போவோம், அங்கேருந்து வரோம். அந்த மூச்சு காற்று போறது வர்றது தான் நம்ம உணர்வால மூச்சு, இதுதான் மூச்சு அப்படின்னு உணரணும். அந்த எவன் ஒருவன் மூச்சு காற்றை உணர்கிறானோ அவனே பிரம்மா. அத பிரம்மா, அவன் பிரம்மவா உணர்வான். அதாவது தன் உணர்வுள்ள ஜீவன்தான் பிரம்மா, அதுதான் கடவுள், அதுதான் மூச்சு காற்று, அதுதான் இந்த கடம் என்றால் சரீரம். சரீரத்துக்குள்ள இந்த மூச்சு காற்று நடைபெறுவதால் அது சரீரத்துக்குள்ள இருக்கும் அந்த பரம்பொருள் கடவுள் அப்படின்னு அது வந்து மூலாதாரத்துல தொடங்கி இதய கமலத்துல இருந்து அங்க எல்லாம் எல்லா ஆட்சியும் பண்ணிட்டு சகசிராரத்துல ஐக்கியமாயி ஆகும் கடைசி ஸ்டேஜில். ஆனா இதுக்கு இடையிலேயே சகசிராரத்தை இப்போ சர்வசாதாரணமா போய் தொட்டுட முடியாது. எட்ட உடனே இந்த 6 ஆதாரங்களையும் தொட்டு 7வது ஆதாரம் தான் சகசிராரம். அப்ப இந்த 6 ஆதாரத்துக்குள்ளேயே இயங்கிக்கிண்டு இருப்பது அது யோகி, யோகி நிலை. இயக்கிற சக்தி யோகி நிலை. இதை கடந்தது ஞானி நிலை, சித்தர் நிலை, அந்த பரம்பொருள் சகசிர. இப்போ நம்ம 6 ஆதாரத்தை பத்தி, அதான் மனித உடலில் அப்ப ஒவ்வொரு ஆதாரத்தையும் நம்ம ஆராய்ச்சி பண்ணும்போது நமக்கு ஒரு ஒரு ஒளி கிடைக்கும். அப்ப அந்த ஒளி தான் சோம ஒளி. சோமன்னா சூரியன், அக்னி என்ற மும்மண்டலங்களையும் சித்தி ஒளிர செய்யுது. அப்ப அந்த கொண்டலினி சக்தி மூலாதாரம் முதல் சகசிரார தலம் வரை உள்ள அச்சரங்களை அங்கங்கங்களாக, அதாவது ஒவ்வொரு பாகம் பாகமா ஒளிர செய்யறது எதுவோ அதுதான் அந்த 6 ஆதார சக்கரம். அது அதை கடந்து தான் சகசிராரத்துக்கு நம்ம போறோம். அப்போ அங்க வந்து போறதுக்கு முன்னாடி என்னது, அக்னி ஒளி எப்படி இயங்குது, சூரிய ஒளி எப்படி இயங்குது, எப்படி சந்திர ஒளி எப்படி இயங்குதுன்றது நம்ம இப்ப ஒளி இதுக்கு முன்னாடி போறதுக்கு முன்னாடி 6 ஆதாரத்தை நம்ம பார்த்துடலாம். அப்போ குண்டலினி சக்தி நமக்கு எப்படி இருந்தா குண்டலினி சக்தி இயங்கும் அப்படின்னா, ஒரு குண்டலினி சக்தி எழுச்சினால ஜீவன் சிவனாக தன்மை அடைகிறது. அதான் சுத்த மாயையிலிருந்து தோன்றுகிறான் சிவன். அந்த சுத்த பரபிரம்மத்திலிருந்து தோன்றிய அந்த சிவனை நீ தரிசிக்க வேண்டுமானால் நீ சுத்த மூச்சு காற்றுல அந்த தியான பயிற்சி பெற்று யோக நிலையில நீ பயிற்சி பெற மூச்சு காற்றை இழுத்து இழுத்து இழுத்து, அதாவது உட்சுவாச நிஸ்வாசமுழு வாயு லீனாலுன்னாங்க. அந்த மூச்சு காற்று நம்மளோட இழுக்கும் போதும் வெளியிடும் போதும் என்ன இது நடக்கிறதுன்றது உத்து கவனிக்கணும். அப்ப அந்த கவனிச்சாவே நமக்கு அந்த ஜீவனாகப்பட்ட அந்த குண்டலினி சக்தி எப்படி இயங்குன்றது, எப்படி குரு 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 குருன்னு சக்கரம் சுத்து. ஒவ்வொரு ஆதாரத்திலையும் ஒவ்வொரு சக்கரம் இருக்குது, ஒவ்வொரு சக்கரத்துக்கும் ஒவ்வொரு இதழ் இருக்குது. அந்த இதழ் எத்தனை இதழ் அப்படின்றது ஒவ்வொரு சக்கரத்துலையும் எத்தனை இதழ்ன்றது அவசியம் தெரிஞ்சுக்கணும். எத்தனை வாட்டி மூச்சு காற்று அந்த ஆதாரத்துல ஒவ்வொரு ஆதாரத்துலயும் எத்தனை மூச்சு காற்று போகுது, எத்தனை வேஸ்ட் ஆகுது, எத்தனை நமக்கு செயல்படுத்துது அப்படின்றது. அப்போ வாசி ஆர்த்தம்ன்ற அதை தான் வாசி ஆர்த்தம்னு சொல்லுவாங்க. மூச்சு காற்று பயிற்சியை தான் பிராணாயாமம் வாசி ஆர்த்தம் அப்படின்னு சொல்லுவாங்க. வாசி காற்றை மேலே ஏற்றி செல்றது தான் சிவன். அதுதான் என்னது இது மாணிக்க வாசகர் எழுதினாரு அந்த இது சிவன் பத்தி ஈசன் அடி போற்றின்னு வருமே ஒரு பாட்டு. அந்த சிவன் சக்தி பாட்டு அவர் மாணிக்க வாசகர் முத முதல்ல அந்த இதுவை தோற்றி வச்சாரு. அதெல்லாம் அப்புறமா சொல்றேன். இப்போ வந்து இந்த இதுக்கு வந்து இடைக்கலை, பிங்கலை, சுழிமுனை இது எப்படி செயல்படுதுன்றது குண்டலினி சக்தியில நம்ம செஞ்சுக்கலாம்.
அடுத்த எபிசோட்ல.
இப்ப அடுத்தது குண்டலினி சக்தி இயங்கிறது சொல்றேன்.
அடுத்த எபிசோட்.
இதுக்கும் அதுக்கும் எவ்வளவு பெரிய தொடர்பு இருக்குது பாத்தியா? அப்போ யோக நிலைக்கும் ஞான நிலைக்கும் தொடர்பு வந்து நம்மளோட பக்தி, ஜபா, தாரணா, தியானம் எங்க போனாலும் அங்க வந்து நின்னுடுது பாரு. நம்மளோட ஹேபிட் வந்து அன்பு, பண்பு, தியானம், தவம் இது எல்லாம் வந்து அங்க சேர்ந்த உடனே ஆட்டோமேட்டிக்கா நாடி சுத்தி அமையுது. அப்ப நாடி பார்க்கும்போது சித்த மருத்துவத்தை நல்ல முறையில நாடி கண்டான். இந்த 72,000 நாடி நரம்புக மனித உடல்ல ஓடுறது பெரிய பெரிய சித்தர்கள்லாம் கண்டுபிடிச்சி அவங்க சொன்ன இதுதான் இது. 72,000 நாடி நரம்பு கண்டுபிடிச்சி சொன்னது தான் நமக்கு பாடமா போதிச்சாங்க. ஆனா அவங்கெல்லாம் அந்த காலத்திலேயே அனுபவத்திலேயே நாடி புடிச்சி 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 பார்ப்பாங்க. அந்த அளவுக்கு கண்டுபிடிச்சி சொல்லி இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது சுழிமுனை சூரிய கலை, அதாவது சந்திர இடைக்கலையும் சந்திர கலையும் பிங்கலையும் சூரிய கலையும் சுழிமுனையும் ஒன்று சேர்ந்து அக்னி கலைகளையும் உடல் உயிர் நோய் அறிவதற்கு அந்த திடமான உதவி செய்யுமா.
அவ உடல்ல நோய் இருக்குதுன்னா தெரிஞ்சுக்கிறதுக்கு, என்ன நோயின்றத தெரிஞ்சுக்கிறதுக்கு அதுக்கெல்லாம் உதவுமா. இடைக்கலை தான் செய்யும். அப்புறம் இடைக்கலை தான் செய்யற வாதத்தையும் பிங்களை நடமாடும் பித்தத்தையும் முழுமுனை நவல்கின்ற கபத்தையும். அப்போ பித்தத்தை சரி பண்ணுது, கபத்தை சரி பண்ணுது, வாதத்தை சரி பண்ணுது. வாதத்தினாலதான் மூட்டு வலி. அதுதான் நம்ம இந்த தியானம் பண்ண பண்ண மூட்டு வலியே இல்லாம போயிடுது பாருன்னு சொன்ன பாரு. அத வாதமும் போயிடும்.
ம்.
தியானம் பண்ணா அந்த இதுவெல்லாம் சமரசம் 100 நாடியும் உனக்கு உதவி செய்யுது. அதனால நீ வந்து உனக்கு வந்து நோயே தீர்மானம் நீக்கிடுது. ஆனா அது இல்லாம சிற்றின்பத்துல இருக்கும்போது உனக்கு 100 நாடியும் வேஸ்ட் ஆகுது. வேஸ்ட் ஆவறதுனால உனக்கு ஆசை இன்பம் அதனால வர்றது துன்பம். அப்ப அந்த துன்பத்தினால உனக்கு கபம் வருது, வாதம் வருது. அப்ப வாதம் வந்து பித்தம் வருது, அதெல்லாம் வாந்தி வருது. பித்தத்தினாலதான் வாந்தி வரும். வாதத்தினால கை கால் இது பேரலைஸ் அட்டாக் ஆகும். கபத்தினால இந்த சளி, அதாவது லங்ஸ் எஃபெக்ட்னால மூச்சு திணறல் வரும்.